மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் வச்சுருக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா பாவக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். என்னடா பொங்கல் வச்சுட்டு பாவக்காய் கட் பண்ண பயந்துடாதீங்க. ஒன்றும் இல்லைங்க, பாவக்காய் கொஞ்சம் வீட்டில் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் வந்து பழுத்து வேறு போயிடுச்சு. சரி வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் வத்தலாக போட்டு வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி தான் அதை கட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து இந்த விதைகள்லாம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் எடுத்துடலாம். அந்த ஆனால் நான் இன்றைக்கி வந்து அந்த விதைகளோடு தான் சேர்த்து நான் வந்து வேக வச்சு காய வைக்க போகிறேன். அந்த வத்தல் வறுக்கும் போது அந்த விதைகள் வந்து நல்ல ஒரு க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அது இப்போ எப்படியும் ஆனால் உதிர்ந்து தான் கொட்டிடும். பட் இருந்தாலும் அது நம்ம அதை வறுத்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் விதைகளோட போடுறேன். இப்போ எல்லா காயும் வந்து கட் பண்ணிட்டேன். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சுட்டு இந்த தண்ணியோட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அதோட உப்பு, இது மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க பாவக்காவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து அது நல்லா வெந்துடும். அதை ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு நம்ம கட் பண்ணி பார்த்தோன்னாக்கா ஒரு ஸ்மூத்தாக ஓரளவுக்கு கட் ஆகிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அந்த பதமே வந்து வத்தலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாவக்காய் வெந்துருச்சு. இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பாரு நல்லா சூப்பராக வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஒரு தாம்பாளத்தில் நல்லா பரப்பி விட்டுட்டேன். நீங்கள் ஒரு பிளேட்டில் வேணாலும் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா வெயிலில் வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா சூப்பராக வந்து காஞ்சிரும். நல்லா ஒரு நாள்லேயே காஞ்சிரும்னு வச்சிங்களேன். இப்போ வெயில் தான் செமையாக அடிக்குது இல்லையா? இப்போ அப்படியே என் சின்ன பொண்ணு கொண்டு வச்சுருவாமான்னு அவளும் கொண்டு வச்சுட்டு வந்துட்டா. அடுத்து பார்த்திங்கன்னா காலை சாப்பாடு முடிச்சுட்டு சரி வாட்டர் மெலன் இருந்தது, சரி அதை கட் பண்ணி பார்க்கலான்னாக்கா அது ஒரு ஸ்வீட்னஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. லாஸ்ட் வீக் ஒரு பழம் வாங்கிட்டு வந்தாங்க, அது செம்ம இனிப்பாக இருந்துச்சு. சரி அதே நினச்சி சரி இதே கட் பண்ணாக்கா இப்படி இருக்கவே சரி இதை ஜூஸாக போட்டுடலான்னு சொல்லி ரெண்டு அச்சு வெல்லம் அதில் நறுக்கி போட்டுட்டு அதோட கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி கொஞ்சம் புதினா தழை போட்டுட்டு நல்லா அடிச்சுட்டு நீங்கள் வடிகட்டிட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சூப்பராக குடிக்கலாம். நல்லா இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக. நார்மலாக அந்த கரும்பு ஜூஸ் குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டுக்கு இருந்துச்சுங்க. செமையாக இருந்தது. எப்போவுமே வாட்டர் மெலன் வந்து ஜூஸ் போட்டாக்கா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் எப்போவுமே வந்து இந்த டைப்பில் தான் கண்டிப்பாக வந்து வாட்டர் மெலன் மாரி ஜூஸே போடுவீங்க. அந்த கூடிய அந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவில் நல்லா இருந்துச்சு. எனக்கும் பசங்களுக்கும் ஊற்றி வச்சுட்டு அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன் ஹஸ்பண்டுக்கு. இப்போ மதியம் லஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இதாங்க எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுருக்கேன். அதோட பாவக்காய் வந்து வறுத்து வச்சுருக்கேன். வத்தல் வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஜூஸும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குல்ல, அதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வச்சு.
இதுதான் இன்றைக்கி எங்கள் லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்போதும் ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்புவாங்கள்ல. அவங்கள வந்து பொதுவாக பார்த்திங்கனாக்கா பிரச்சனைங்கிறது யாருக்கு தாங்க இல்லை. பிரச்சனை வந்து வாழ்க்கையில் இல்லாதவங்க, இப்போ அவங்கள்ட்ட கேட்குறேன், பிரச்சனை இல்லாதவங்க இந்த உலகத்தில் இருக்காங்களான்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கண்டிப்பாக உடனே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவீங்கள்ல. அதுபோல் பிரச்சனைகள் இல்லாத மனுஷன் வந்து இந்த உலகத்தில் இருக்கவே முடியாதுங்க. அந்த பர்சன்டேஜ் வேணால் வேறுபடலாம், அவங்களுக்கு கம்மியாக இருக்கலாம், நமக்கு வந்து அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு. அதனால் பிரச்சனைகள் இல்லாமல் மனுஷனால் இருக்க முடியாது. பிரச்சனைகளோடு சேர்ந்து வாழ பழகிக்கிறவன் தான் மனிதன்னு சொல்லலாம். அப்படி தான் வந்து நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகணும். இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு வந்து தோசை ஊற்றிட்டு மதியம் சாம்பார் மீதம் இருந்தது, அதை வச்சு ஓட்டிட்டேன். இன்றைக்கி டின்னர் முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்றைக்கி பாரிஜாதம் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட. இதாங்க பாரிஜாத பூ எங்கள் வீட்டில் பூத்துருந்தது. இது பார்த்திங்கனாக்கா இது நந்தியாவட்ட பூவே வந்து ரெண்டு பூ சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பட் அது ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் நமக்கு பரிச்சயம் இல்லாதனால அது புதுசாக இருந்தால் என்னன்னு தெரில, இப்படி தான் இருந்தது அந்த பாரிஜாத பூ. அடுத்து தக்காளி வந்து ஒன்று காய் காய்ச்சிருக்கு. அந்த பூவெல்லாம் பூத்து பூத்து கீழே கொட்டிகிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்தா ஒரே ஒரு காய் பிடிச்சிருக்குது. வழக்கம் போல் இவங்க நாட்டு ரோஸும் பூத்துருக்குறாங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்லேயும் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.